Hi my செல்லக்குட்டீஸ், welcome to Myna Wings YouTube channel.
மூஞ்சி மட்டும் தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க தெரியுமா? துரு சொல்லுவாப்ல, சொல்லுங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
எங்க வீடு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பயங்கரமாக போகுது.
பார்க்கலாமா?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம்.
பாருங்க எப்படி இருக்கு வீடு அப்படின்ட்டு. எல்லாம் லைட் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிருக்கு. ஸோ வந்து இது எதுக்கு அப்படின்னா, பாலுவோட கல்யாணம் வரப்போதில்ல. ஸோ அந்த கல்யாணத்துக்காக வந்து வீடை இருந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி இருக்க வீடு எப்படி மாறுது அப்படின்றத பாருங்க.
காத்திருப்போம்.
நந்தினி எங்கன்னு கேட்பீங்க. நந்தினி வந்துட்டு ஷூட்டிங்க்கு போயிருக்கா. ஸோ ஷூட்டிங் போயிட்டு மேடம் வந்துடுவாங்க. அதுக்குள்ளே முடியுதான்னு பார்ப்போம் நைட் ஒர்க்கு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ஹாய் my செல்லக்குட்டீஸ், என்னடா ஒரே வீடியோல மறுபடியும் இன்ட்ரோ பண்றேன்னு பாக்குறீங்களா? எஸ், அதாவது பையனும் அப்பாவும் வந்துட்டு ஹாய் my செல்லக்குட்டீஸ்லாம் சொல்லி அதுக்கப்புறம் நாங்க வீடை வந்து புதுசா மாத்த போறோம் அப்படின்ற ஒரு பில்டப்லாம் கொடுத்துருக்காங்க. பட் புதுசா மாறணும்னா இந்த மாதிரி புதுசா ஒரு இன்ட்ரோ கொடுக்கணும்ல, அதுக்குதான் வீடை உள்ள சுத்தி பார்க்கலாமா? வாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது நியூ வால்பேப்பர் my house. அப்படிதான் சொல்லுவாங்க. சொல்லு, new wallpaper house.
You happen in house.
அப்படி சொல்லுவா? ஆ சொல்லு. Three two one go.
New happen
One more. Okay, போலாம் போலாம் போலாம். Three two one go.
யா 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 என்னத்த சொல்றது?
New wallpaper house அப்படி சொல்லு.
New wallpaper house.
ஓகேவா? பண்ணல பண்ண பண்ண சேர்க்கலாமா? Three two one go. New wallpaper house. வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து இதுதான் வந்து ஹாலோட போர்ஷன். ஸோ வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்துப்பீங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி கோல்டன் ஷேட் வந்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி வந்து அவங்களே எங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்தாங்க, லைக் இப்படி பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா முக்கியமான விஷயம், நான் இந்த பேக்ரவுண்ட்ல இருந்து தான் பொன்னூஞ்சலுடைய சாரீஸ் எல்லாமே வந்து பண்ணுவேன். ஸோ வீட்ல இருந்தே நான் அந்த குட்டியாக அந்த பிஸ்னஸ் பண்றதுனால முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வால் வந்து நீங்க டச் பண்ணும்போது தெரியும். ஏன்னா இது வந்து லிட்ரலா ஒரிஜினல் வுட் இருக்கும்ல, அந்த வுட்டோட ஃபினிஷிங் வந்து கிடைச்சது வந்து செம்ம ஹாப்பியா இருந்தது. ஏன்னா இது அப்படி இருக்கு இது.
ஓ, அப்படியா விஷயம்.
ஸோ நாங்க இதுக்கு முன்னாடி பண்ணது வந்து பாத்தீங்கன்னா நாங்களா வந்து வாண்டடா வந்து இல்லை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னனால வந்து அதை வந்து எடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து இந்த சைட்ல இருக்கிற கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷாக் ஆயிட்டாங்க. என்னன்னா, டேய் என்னடா ஒரு மாதிரி பிரைட்டா இருக்கு அப்படின்னாங்க. பிரபுலாம் வந்து என்ன வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஏ என்ன நீ எப்படி வந்து ஒரு ஒயிட் ஷேட்லயே கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னாரு. பட் வந்து இப்ப நான் நிக்கும் போது உங்களுக்கு தெரியுதா ஒரு கிளாசி லுக்ல இருக்கேனா, அழகா இருக்கா? ஸோ அதுதான். ஸோ வந்து இது வந்து ஒரு மாதிரி சில்வர் லைக் ஒயிட் அந்த பேஸ்ல வந்து கொடுத்தோம். இதுவுமே வந்துட்டு அவங்க எங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க, இது இந்த ப்ரௌன் ஷேட் போகும்போது இந்த பக்கம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஷேட் கொடுக்கலாம், நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. நீங்க நல்லா ஒயிட் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Because இதுக்கு முன்னாடி நான் வந்து போட்டோஸ் வந்து பண்ணதுக்கும் இப்ப பண்ணதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு.
அவா அவா அவா.
நாங்க ஆக்சுவலா இன்னுமே வந்து ஐடியா பண்ணோம். இது முக்கியமா பண்ணது வந்து பாலுக்கு கல்யாணம் வந்துச்சு, அது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டோம். பிளஸ் வந்து பொங்கல் வந்துச்சு. ஸோ இதெல்லாம் சாக்கா வச்சுதான் வந்துட்டு இதெல்லாம் பண்ணோம். ஸோ இது பண்ணதுக்கு அப்புறம் இந்த வால் பண்ணதுக்கு அப்புறம் லிட்ரலா வீடே வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவா லைக் வீடே ரொம்ப பிரைட்டா ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. முக்கியமா எனக்கு இவங்க வால்பேப்பர் பண்ணும்போது எனக்கு என்ன விஷயம் பிடிச்சிருந்தது அப்படின்னா, எல்லாமே கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி பண்ணாங்க. நம்ம யூஸ்வலா வால்பேப்பர் பண்ணும்போது ஈஸியா ஓட்டிடலாம். பட் ஏற்கனவே உள்ள வால்பேப்பர் இருந்துட்டு அதை நம்ம கிழிச்சு அகைன் வந்து அதை பேஸ்ட் போட்டு ஒட்டுறதுன்றது வந்து கொஞ்சம் ஒரு டஃப்பான விஷயம். அது வந்து செவுத்துல எந்த ஒரு டேமேஜுமே இல்லாம ரொம்ப அழகா பண்ணி கொடுத்தாங்க. இவருக்கு ரொம்ப thank பண்ணணும், ஹவுஸ் ஓனருக்கு. ஏன்னா அவர்கிட்ட வந்து பெர்மிஷன் கேட்கும்போது, அது உங்க வீடு நீங்க அவ்வளவு அழகா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. இங்க இருந்து பாத்தீங்கன்னா இங்க போயிடுங்க. சோ இங்க இருந்து நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லைக் வந்து இங்க ஒரு ப்ரௌன் ஷேட். அடே அடே சும்மா நம்ம பெத்ததான். ஸோ ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌன் வித் ஒயிட் அது வந்து இருக்கும்போது வீடு கொஞ்சம் நல்லா பெருசா இருந்த மாதிரி இருந்தது. போன வாட்டி நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் ரூமுக்கு. ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா டார்க் ஷேட் கொடுக்கலாம், நல்லா தூக்கம் வரும் அப்படின்னு நினைச்சு கொடுத்தேன். ஒரு மாதிரி வாழை பெருசான மாதிரி இருந்தது. பட் வந்து போக போக வந்து என்னன்னா ஒரு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்ல வந்து எனக்கு ரொம்ப டார்க்கா டிம்மா அந்த மாதிரி இருந்தது. அதனால இந்த வாட்டி பிரைட்டா போலாம் அப்படின்ட்டு இந்த வால்பேப்பர் சூஸ் பண்ணது வந்து துருவன். துருவன் கம் துருவன் தான் வந்து சூஸ் பண்ணாரு. அம்மா இதுதான். அவன் எங்கேயோ கிஃப்ட் பாக்ஸை பார்த்துருக்கான்னு நினைக்கிறேன். அந்த கிஃப்ட் பாக்ஸை பார்த்துட்டு டிசைட் பண்ணாரு. அந்த வால்பேப்பரை பத்தி நீ சொல்லுமா, நீ எப்படி செலக்ட் பண்ணன்ட்டு. ஏ மக்களை வர சொல்லிட்டு போட, நீ பேசாம எப்படின்னா எப்படிடா?
மக்களை வாங்க
ஏ
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
இங்க வந்து இங்க ஃப்ரேம்ல வந்து நின்னு மக்களே வாங்க என் ரூமை சுத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போ.
வாங்க மக்களே, நம்ம ஊர் நம்ம ரூம் சுத்தி காமிக்கிறோம் வாங்க.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
மக்களே நாங்க கூப்பிட்டு வர்றதுக்குள்ள நீங்க இங்க வந்துட்டீங்களா? என்னப்பா?
அம்மா
சரி ஓகே. இந்த வால்பேப்பர் யார் தூரம் சூஸ் பண்ணா?
நானு நல்லா இருந்துச்சு.
எதனால சூஸ் பண்ண?
லைட் ஆஃப் பண்ணா டிவி போடும்போது எல்லாம் கலராக தெரிஞ்சுச்சு.
இதெல்லாம் கலரா தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலா வந்து என்னன்னா எனக்கு நிஜமாவே வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் பாக்ஸ்குள்ள உட்கார்ந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும்.
அம்மா அம்மா ஹலோ மக்களே, இதில் நான் லைட் ஆஃப் பண்ணும்போது இதில் ஒன் டூ த்ரீ என்ன போது அதில் அவ்வளோ பூ டிசைன்ஸ் இருக்கும்.
எஸ்,
அதான் இதை செலக்ட் பண்ணேன்.
Thank you Dhruva, நீங்க போலாம்.
அதாங்க.
Thank you. போயிடுங்க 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 போயிடுங்க, வெளியே போயிடுங்க போயிடுங்க, போயிட்டு கதவு மூடிடுங்க.
என்ன போக விட்டு புறமண்டையில் அடிக்கிற?
நீங்க போயிட்டீங்கன்னு நினைச்சேங்கண்ணா.
நம்ம வழக்கம் போல உள்ள மாதிரி இந்த விஷயத்துல நாங்க அப்படியே தான் வச்சுட்டோம். Because இதுக்கு அப்படியே வந்து அழகா வந்து இதுவாயிடுச்சு. பட் இது பண்ணும்போது ஒரு சின்ன மன வருத்தம் ஆயிடுச்சு. இங்க ஒரு அழகான ஒரு போட்டோ ஒண்ணு இருந்திருக்கும். நானும் யோகியும் ரொமான்டிக்கா வந்து பார்த்த மாதிரி ஒரு போட்டோ வந்து இருந்திருக்கும். அந்த போட்டோவோடது வந்து ரெண்டு ரெண்டு அணிமே இருக்கு. ஓ, அந்த போட்டோல உள்ள ஹேங்கர் வந்து எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு அது அப்படியே மிஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்து எனக்கு வந்து லிட்டரலா வந்து ரூம்குள்ள வரும்போது ஒரு ஒயிட் பேஸ்ல ஒரு பேஸ்டல் கலர் கலர்ல வந்து இருந்தது. ஸோ அதனால நாங்க இதை சூஸ் பண்ணோம். ஸோ வந்து இவங்க வந்து ஆர்எம் கிளாசிக் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு நிறைய ஐடியாஸுமே கொடுத்தாங்க. லைக் எப்படி சொல்றது, இந்த கலர் சூஸ் பண்ணலாம், இது போனீங்கன்னா நல்லா இருக்கும், ரொம்ப ஹால் பெருசா இருந்தா என்ன கலர் இது பண்ணலாம், ரூம் வந்து ரொம்ப காம்பேக்டா இருந்தா என்ன கலர் சூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சன், அதாவது dining area.
A few moments later.
So next வந்து பாத்தீங்கன்னா dining table area. So dining டேபிளுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கலர் ஷேட்ல வந்து கொடுத்தோம், லைக் கோல்டன் ஷேட். ஏன்னா வந்து ஆக்சுவலா வந்து இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கலர் தான் நம்ம வந்து அங்க கொடுத்துருந்தோம். லைக் ஹாலுக்கு வந்து இந்த கலர் ஷேட்ல தான் வந்து கொடுத்துருந்தோம். பட் இப்போ வந்து இந்த கலர் ஷேடு வந்து டைனிங் டேபிளுக்கு வந்து கொடுத்தோம். ஏன்னா வந்து இங்க ப்ரௌன் ஷேட் போகுது இல்லையா, சி இங்க இந்த ப்ரௌன் ஷேட் போறதுனால இதுக்கும் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இந்த கோல்டன் ஷேட் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் நினைச்சேன் ஓகே கோல்டன் கொடுக்குறோம், ஓகே நார்மலா தான் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா ரொம்ப லைக் பிரைட்டா ரொம்ப பிரம்மாண்டமா அந்த மாதிரி இருந்தது. நிறைய பேர் நினைக்கலாம் யோகி எங்க யோகி எங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வித்தின் செகண்ட்ஸ் எப்படி யோகி வரான்னு மட்டும் பாருங்க.
ஆமா. இது ஒட்டும்போது நான் கூட இருந்தேன். மேடம் இல்ல. ஷூட்டிங் போயிருந்தாங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இது ஒட்டும்போது ரொம்ப பார்த்து பார்த்து ஒட்டுனாங்க. பட் வந்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்துச்சோ, அதை விட அதிகமா எங்களுக்கு வேலை இருந்துச்சு. வீட்ல அவ்வளோ குப்பை இருந்துச்சு. அவ்வளோ குப்பையும் தூக்கி வெளியே கடாசுறதுக்குள்ள ஒரு வழியாயிட்டோம். பட் நான் ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும். ஒண்ணு வந்து என் பையன். இந்த வீட்ல இல்லாம அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டது. ரெண்டாவது வந்து பிரசாத். அந்த ஒட்டுமொத்த அழுக்கையும் தூக்கி கொட்டும்போது ஹெல்ப் பண்ண ஒரே ஆள் அவன் தான். ஸோ ரெண்டு பேருக்கு மட்டும் நன்றி சொல்லணும்.
வரட்டா மாமே?
எஸ், அதாவது நிறைய பேர் வந்து என்னன்னா உங்களுக்கு உடம்பு சரியில்லையா,
டிபி வந்துருச்சா, ஏய் சுகர் கட் பண்ணிட்டாரு, சுகர் டயபெட்டிக் வந்துருச்சு, எய்ட்ஸ் வந்துருச்சு.
டிபி வந்துருச்சா, இல்ல வேற ஆ ஆமா சுகர் வந்துருச்சு, ஓ.
ஆமா, இரு நான் சொல்றேன். எய்ட்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மோஞ்சோர்னு ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்மா, பிளா பிளா எல்லா வியாதியும் சொல்லிட்டாங்க. ஆனா வந்துட்டு கூடிய விரைவில் இதுக்கான ஆன்சர் வரும். என்ன ஆன்சரு?
எஸ், நாங்க ரெண்டு பேருமே வந்து எப்படி வெயிட் லாஸ் வந்து பண்ணோம். இது வந்து என்னன்னா, நாங்க நடுவுல ரொம்ப நாளா போட்டோஸ் போடாமே இருந்திருப்போம். அண்ட் எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்ததை விட யோகிக்கு வந்து சூப்பர் டூப்பரான ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். அவர் நிஜமாவே பயங்கரமா வெயிட் லாஸ் பண்ணாரு. இதுக்கான பேக்ரவுண்டோட ஹார்ட் ஒர்க் என்ன அப்படின்றது நாங்க உங்களுக்கு தொடர்ந்து அடுத்த வீடியோல வந்து இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி அப்படின்னு ஒண்ணு நடக்கும். ஸோ வந்து அதை வந்து நான் உங்ககிட்ட வந்து காமிக்கிறோம். Okay, so first of all வந்து பெரிய thanks RM classic இன்டீரியர்ஸ்க்கு. ஸோ because ஏன்னா அவங்க வந்து சூப்பராக வந்து வால்பேப்பர்ஸ் வந்து ஒட்டியிருக்காங்க. எனக்கு வால்பேப்பர்ஸ் மாதிரி இல்லை, ஏதோ நல்லா அழகாக பெயிண்ட் பண்ண மாதிரி அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்தது. செகண்ட் வந்து எங்களுடைய வால் வந்து எதுவுமே டேமேஜ் பண்ணாமல் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏற்கனவே உள்ள வால் வந்து நீங்கள் அழகாக வந்து லைக் எடுத்துட்டு கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ஒரு பெரிய thanks. So ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணும் போது எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்ககிட்ட ட்ரை பண்ணேன். ஸோ அப்போ வந்து ஐயோ நம்ம வால்பேப்பர் ஒட்டலாமா வேணாமா இந்த மாதிரி ஒரு குழப்பத்துல இருந்தேன். பட் அந்த ஃபர்ஸ்டோட ஃபினிஷிங் தான் வந்து அகைன் நானே வந்து உங்களுக்கு கால் பண்ணி நீங்க தான் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். ஸோ இது ஒரு தேங்கிங் வீடியோ மாதிரி அவங்களுக்குன்னு வச்சுக்கோங்களேன். Because நான் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்களுக்கு கிடச்சிச்சு. அண்ட் முக்கியமான விஷயம், அவங்க லாஸ்ட்டாக போகும்போது தான் சொன்னாங்க, நாங்கள் வால்பேப்பர்ஸில் மட்டும் இல்லை, நாங்கள் இன்டீரியர் ஒர்க்கர்ஸ் இன்டீரியர் ஒர்க்குமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வந்து நீங்கள் இன்டீரியர் ஒர்க்ஸ் இருந்தாலுமே கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து நாங்கள் சொந்த வீடு வாங்குவோம். ஸோ அந்த சொந்த வீடு வாங்கும்போது கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வீடை வந்து அப்படியே ஒரு வேற மாதிரி ஒரு வைப்ல வந்து மாற்றணும் அப்படின்னா அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நம்பர், அவங்கள வந்து அவங்களோட பேஜ் எல்லாமே நான் கீழே டேக் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. அகைன் நீங்கள் வீட்டுக்கு இன்னொரு வால்பேப்பர்ஸ் ஒட்டும் போதோ இல்லை இன்டீரியர் பண்ணும் போதோ கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவீங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல்ல தட்டிட்டு போங்க.
பக்கத்தில் இருக்க பெல்லை தட்டிட்டு பாய், thank you.
பாய், thank you.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.